அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அம்பு போன்ற கூர்மையான பொருட்களுடன் பள்ளிவாசலிலோ அல்லது கடை வீதியிலோ நடமாடக்கூடிய ஒருவர் அதன் கூர்மையான நுனிப்பகுதியை பிடித்து கொள்ளட்டும். ஏனெனில் நமது கரத்தால் எந்த ஒரு இறை நம்பிக்கையாளருக்கும் நாம் காயத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நாநூற்று ஐம்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கொள்கை கோட்பாட்டையும் வணக்க வழிபாடுகளையும் தெளிவாக கற்றுக் கொடுப்பது போன்று மற்றவர்களுக்கு தொல்லை தரக்கூடாது என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாகவும் அழுத்தமாகவும் நமக்கு போதிக்கிறது. அதன் அடிப்படையில் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு கூர்மையான பொருள் மற்றவர்களுக்கு காயத்தை ஏற்படுத்திவிடாத வகையில் அதனுடைய நுனிப்பகுதியை நாம் நம்முடைய கையால் பிடித்து கொள்ள வேண்டும் என்ற அழகிய அறிவுரையை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ஒரு கத்தி இருக்கிறது என்றால் அதை கொண்டு ஏதாவது ஒரு பொருளை அறுக்கும் பொழுது நாம் அதனுடைய கைப்பிடியை பயன்படுத்த வேண்டும். மாறாக அந்த கத்தியை எங்காவது எடுத்துச் செல்கிறோம் என்றால் அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் எந்த பகுதி கூர்மையானதோ அதை நம்முடைய கையால் நாம் பிடித்து கொண்டால் அதனுடைய கைப்பிடி மற்றவர்கள் மீது பட்டாலும் அவர்களுக்கு அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.